வரவேற்பு நிலையை உரையாற்றி இருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே அமைச்சர் பெருமக்களே அனைத்து மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதே ஊடக நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் நோக்கிலே சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய காந்தியவாதி சமூக சேவகி நூறு வயதை கடந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்ம எல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்மபூஷன் திருமதி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களே பூப்பந்து விளையாட்டு வீராங்கனை செல்வி துளசிமதி முருகேசன் அவர்களே பல்வேறு துறைகளில் சாதனை படைத்திருக்கக்கூடிய சகோதரிகளே சான்றோர் பெருமக்களே திரைக்கலைஞர்கள் புரட்சி தமிழர் என்னுடைய அன்புக்குரிய சத்யராஜ் திருமதி ரோஹிணி உள்ளிட்ட கலை உலகத்தைச் சார்ந்த சகோதர சகோதரிகளே கலைஞர் மகளிர் தொகை பெறக்கூடிய பயனாளி பெருமக்களை என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளை தாய்மார்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களை உங்கள் அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் என்னை அண்ணனாக தம்பியாக ஏற்றுக்கிட்டு பாச பிணைப்போடு உங்கள் குடும்பங்கள்ல ஒருவனா நினைக்கிற பாசமிகு சகோதரி அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மூணு மணி நேரம் ஆகியிருக்கு இங்கே பேசிய எல்லோருடைய பேச்சை கேட்டேன்னு சொல்கிறத விட நெஞ்சை உருக்குறக தன்னம்பிக்கையும் புது நம்பிக்கையும் கொடுக்கிற உங்களுடைய கதைகளை பேச்சை கேட்டு மகிழ்ச்சின்னு சொல்றதை விட நிகழ்ச்சியில் இருந்தேன்னு தான் நான் சொல்லணும் உள்ளத்தில் இருந்து பேசின உங்களுக்கு உற்சாகமாக கைத்தட்டல்களை வழங்கின சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி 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 என்னுடைய நன்றி என்பது இந்த கடமையை சிறப்பா இன்னும் சிறப்பா ஆற்றணும் என்ற உணர்வோட வெளிப்பாடு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா ரெண்டு பேர் அழைச்சிருக்கோம் ஒருவர் மரியாதைக்குரிய அம்மா கிருஷ்ணம்மால் ஜெகநாதன் அவர்கள் தன்னுடைய நூறு வயதுல நிறைவாழ்க்கை வாழ்ந்து பொது வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க ரொம்ப பொருத்தமானவங்க இன்னொருத்தர் இளம் வெற்றியாளர் சகோதரி துளசிமதி முருகேசன் அவர்கள் எவ்வளவு சிறப்பாக பேசினாங்க விளையாட்டுல விளையாட்டுல மட்டும் இல்லை விளையாட்டு துறையில் மட்டும் இல்லை அரசியல் துறைக்கு வந்தாலும் இவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க இந்த வயசில் எல்லா சவால்களையும் சவால்களையும் வென்று சாதனை செஞ்சிருக்கிறார் அவரும் ரொம்ப பொருத்தமானவர் இவங்களை விட சிறப்பான விருந்தினர்கள் யாரும் இருக்கவே முடியாது நாம வாழ்கிற சமூகம் சாதி மத இன மொழி பாலின பாகுபாடு அது இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயமாக இயங்கணும் என்பதுதான் நம்முடைய லட்சியம் அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மே ஏழாம் நாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய அரசு திராவிடமான அரசுன்னு சொல்லி ஏராளமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்த தொடங்கினேன் நம்ம லட்சிய பயணத்துல மிகப்பெரிய முன்னெடுப்பா வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமாக அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை அறிவிக்கும் போதே தெளிவாக சொல்லிட்டோம் இது உதவித்தொகை இல்லை உரிமை தொகை திட்டங்கள் என்பது கொள்கைகளோட சிந்தனைகளோட செயல் வடிவம் ஒரு திட்டத்தோட வெற்றி என்பது அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவது மட்டுமல்ல அந்த திட்டத்தை பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை சமூக நிலையை மேம்படுத்திக்கிறாங்க என்பதில் தான் அந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி இருக்கு அந்த வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு பெரும்பாலும் மாநிலத்தில் இருக்கிற மகளிர் மாதம் ஆயிரம் வாங்குகிறாங்க விடியல் பயணத்தில் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது புதுமை பெண் தமிழ்ப்புதன் திட்டங்கள்ல தங்களுடைய பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால அந்த வகையில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணப்புழக்கமும் சேமிப்பும் அதிகரிச்சிருக்கு இப்படி திராவிட மாடல் அரசினுடைய முத்திரை திட்டங்கள் அந்த திட்டங்களை முதலீடாக மாற்றி தங்களுடைய பொருளாதார வலிமையை தமிழ்நாட்டு பெண்கள் உயர்த்தி இருக்கிறாங்க இதைதான் இந்த திட்டத்துடைய வெற்றியா நான் பார்க்குறேன் இது நேரடியான பலன்கள் என்றால் கையில் காசு இருக்கிறதால பெண்களுக்கு கூடுது சமூக மதிப்பு அந்த பணத்தால் சத்தான காய்கறிகளை வாங்குகிறது குழந்தைகளுக்கான கல்விக்கு செலவிடுறதுன்னு வாழ்க்கை தரம் உயரவும் மறைமுகமாகவும் இது உதவிட்டு இருக்கு இங்கே பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டீங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நன்னில மகளிர் நில உரிமை திட்டம் விடியல் பயணம் மக்களை தேடி மருத்துவம் குழுக்கள் வெற்றி நிச்சயம் நலங்காக்கும் ஸ்டாலின் பெண் தொழில் முனைவோர் விளையாட்டு தோழி விடுதைகள்னு நம்ம திராவிட மாநில அரசோட எண்ணற்ற திட்டங்களால் பயனடைஞ்ச வெல்லும் தமிழ் பெண்களா அவங்களோட வெற்றிக்கு வெற்றிகளை சொல்லும்போது திராவிட இயக்கத்தோட தொண்டனா எனக்கு அளவில்லாத பெருமை உண்டாகியிருக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட வெற்றியினுடைய உச்சம் என்ன தெரியுமா அண்டை மாநிலங்களுக்கு கூட இந்த திட்டத்தை தங்களுடைய மாநிலங்களில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க இன்னும் சொல்றேன் மக்கள் நல திட்டங்களை இலவசங்கள்னு கொச்சைப்படுத்துறவங்க கூட இந்த திட்டத்தை அவங்க மாநிலங்களை செயல்படுத்த தொடங்கிட்டாங்க மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரம் சத்தீஸ்கர் ஒடிசா புதுச்சேரி அது மட்டுமல்ல இப்போ கர்நாடகா ஜார்கண்ட் இமாச்சல பிரதேஷ் மேற்கு வங்கம் சிக்கிம் என பத்து மாநிலங்களில் உரிமை தொகை மகளிர் மறுமலர்ச்சிக்கான திட்டமா உயர்ந்து நிற்குது இதையெல்லாம் நான் மேடை அலங்காரத்துக்காக பெருமைக்காக சொல்லுகிறேன் என்று யாரும் கருத வேண்டாம் நாம் கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தால் சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் குறித்து பொருளாதார அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு அறிக்கையாகவே வெளியிட்டிருக்கிறாங்க முன்னணி ஊடகங்கள் பலவற்ற தலையங்கங்களும் வந்திருக்கு கட்டுரைகளும் வெளியாகிட்டு இருக்கு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தினத்தந்தி பத்திரிகையில ஒரு தலையங்கம் எழுதியிருந்தாங்க அந்த தலையங்கத்துல ஒரு கார்ட்டூனும் போட்டு இருந்தாங்க அதில் மகளிர் சுயமரியாதையோட வாழ நான் மூணு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறதாக போட்டு புதுமை பெண் திட்டம் விடியல் பயணம் நடுநாயகமாக இருக்கக்கூடிய கலைஞர் உரிமை திட்டம் ஆகிய அரியணைகளில் பெண்கள் உட்கார்ந்திருக்கிறதாக வரைஞ்சிருந்தாங்க அதோட மகளிர் சமுதாயத்தை கை தூக்கி விடுவதற்காக இந்த திட்டங்கள் காலாகலத்திற்கு பெயர் சொல்லும் திட்டங்களாக இருக்குன்னு பாராட்டி எழுதியிருந்தாங்க இந்த பாராட்டுக்களை எல்லாம் தலையில் ஏற்றிக்காமல் நெஞ்சில் ஏந்தி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் ஆகியோர் வழங்கி இருக்கக்கூடிய உணர்வோடு சொல்றேன் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு தொடக்கம் மட்டும்தான் பத்தாண்டுகள் பாழ்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மீட்டெடுத்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்தியாவிலே எந்த மாநிலமும் சாதிக்காத அளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் பதினாறு விழுக்காடு ஜிஎஸ்டி ஜிஸ்டி வளர்ச்சியும் நம்ம திராவிட மாடல் அரசு சாத்தியப்படுத்தி இருக்கு இந்த வளர்ச்சியில மகளிருக்கான பங்கு நிச்சயம் கிடைக்கணும்னு நினைச்சேன் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இதுவரைக்கும் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டு சகோதரிகளுக்கு மாசம் மாதம் ஆயிரம் ரூபாய் இதுவரைக்கும் வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம் எண்ணிக்கையை எண்ணிக்கையர்த்தணும் சொன்னேன் அதுக்காக மக்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா விடுபட்ட மகளிரும் விண்ணப்பிக்கலான்னு அறிவிச்சு இன்னைக்கு காலையில பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போட்டுட்டோம் இனிமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடிக்கே முப்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாதம் தொடர்ந்து கிடைக்கும் தலைநபரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமை தொகையும் உயரும் பெண்களுடைய உரிமையும் உயரும் உறுதியாக சொல்றேன் எதிர்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று எழுதும் பொழுது மகளிர் முன்னேற்றத்தினுடைய புதிய அத்தியாயத்தை ஸ்டாலினுடைய திராவிட மலர் ஆட்சியில் தொடங்குச்சுன்னு தான் எழுதுவாங்க இந்த தொகை உங்களுடைய உயர்வுக்கு மட்டுமல்ல உங்கள் மகள்களோட உங்கள் மகன்களோட கல்விக்கு பயன்படணும்னு விரும்புகிறேன் கல்விதான் சிறந்த முதலீடு யாராலும் அழிக்க முடியாத சொத்துது தலைமுறைகள் தழைக்க பெண்கள் முன்னேற்றமும் அதுக்கு பெண் கல்வியும் அவசியம் நீங்கள் முன்னேறி வந்து சிறகடைச்சு பிறக்கணும் ஆணும் பெண்ணும் சரிநிகர்னு சாதனைகள் படைக்கணும் அதுக்கு உங்கள் சகோதரனா உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் இருப்பேன் இருப்பேன் நன்றி வணக்கம்